Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் இந்த ஒரு எளிய பொருளை அருகில் இருக்கும் சிவாலயங்களுக்கு தானம் கொடுத்தாலே போதும், நம் ஏழு ஜென்ம பாவ வினைகள் கட்டாயம் தீரும். அது என்ன பொருள், எதற்காக தானம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம சிவாய, ஓம் நம சிவாய.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் ரொம்பவே சக்தி வாய்ந்த மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமியில் தொடங்கி பௌர்ணமியில் நிறைவு பெறும் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாதமாகவே நமக்கு புரட்டாசி மாதம் இருக்கின்றது. புரட்டாசி மாதம் அப்படின்னாலே தெய்வ வழிபாட்டுக்கே உரிய மாதங்கள். அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு உகந்த மாதம் இந்த மாதம். இந்த மாதம் தேவர்களின் இரவு காலமாக இருக்கிறது. அதாவது நடுநிசை காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நேரத்துல முக்கோடி முப்பத்தேழு தேவர்களும் முனிவர்களும் நம் அன்னையை நோக்கி தவம் செய்து அன்னையின் பெயரை உச்சரிச்சு கொண்டே இருப்பார்கள். இந்த பௌர்ணமி நாள்ல, இந்த அற்புதமான நாள்ல தாயாரையும் நம்ம சிவபெருமானையும் நம்ம வணங்குவது நமக்கு அதீத நன்மையை பெற்று தரும். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பௌர்ணமி அப்படின்னாலே முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். முதல்ல குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அடுத்து சிவாலயங்களுக்கு செல்லுங்க, சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க, தாயாரை வழிபாடு செய்யுங்க, பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். அங்க போய் லக்ஷ்மி தாயாரையும் பெருமாளையும் வழிபாடு செய்யுங்க. அனைத்து நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். பணம் காசுக்கு கஷ்டமா, தாயாரை போய் பாருங்க. லக்ஷ்மி தாயாரை போய் வணங்கும் போது கண்டிப்பா இந்த பௌர்ணமி தினங்கள்ல உம் தாயாருக்கு தாமரை மலர்கள் வாங்கிட்டு போய் நீங்க அர்ச்சனை செய்யும் போது கண்டிப்பா உங்க வீட்டுல உள்ள பொருளாதார சிக்கல் விலகும், பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். அது மட்டும் இல்ல, ஏதோ ஒரு பாவம் என்ன தொடர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, தெரிஞ்சோ தெரியாம செய்யற பாவங்கள் விலகணும் அப்படின்னா சிவாலயங்களுக்கு செல்லுங்க. அங்க போய் சிவன் கோவில்ல இந்த ஒரு எளிய பொருளை தானம் கொடுத்துட்டு வாங்க. கண்டிப்பா உங்க ஏழு ஜென்ம பாவங்கள் உங்களை விட்டு விலகும். தாயாரை போய் தரிசிங்க. தரிசிக்கும் போது, பார்வதி தேவியை தரிசிக்கும் போது கண்டிப்பா உங்களுக்கு உங்க மன ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கும். உங்க பிள்ளைங்களோட சேர்ந்து போய் குடும்பத்தோட போய் தரிசித்து பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஆற்றலும் நல்ல பலன்களும் அடுத்தடுத்து கண்டிப்பா கிடைக்கும். பொதுவாகவே சிவன் கோவிலுக்கு நிறைய விதமான பொருட்கள் தானம் கொடுக்கலாம். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு பலன்கள் அப்படின்னு இருக்கு. எந்த சிவன் கோவில்ல என்ன இல்ல, அந்த கோயில்ல விளக்கே ஏத்த முடியாத சூழ்நிலை இருக்கோ அந்த ஊரே மிகப்பெரிய கஷ்டப்படும். அதனால உங்க ஏரியால ஏதேனும் பழைய சிவன் கோவில் இருக்கு அப்படின்னா அந்த கோவில்ல தீபம் ஏற்றுவதற்கு என்னென்ன பொருட்கள் தேவையோ அது அனைத்துமே தானம் பண்ணுங்க. அது கண்டிப்பா உங்களை மட்டும் இல்ல, உங்களோட பிள்ளைங்களோட வாழ்க்கையும் ரொம்பவே சிறப்பாக்கும். அதே போல சிவாலயங்கள்ல எந்த பொருள் குருக்கள்கிட்ட போய் கேளுங்க, ஏதேனும் பொருள் தேவைப்படுதா? ஒரு சிலர் சொல்லலாம், இல்லைங்க எங்க ஏரியால உள்ள சிவன் கோயில்லாம் நல்ல விசேஷமா இருக்கும், நிறைய பேர் நிறைய பொருள் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, நாங்க போய் என்னங்க வாங்குறது?
பொதுவாகவே பௌர்ணமியில நம்ம உணவு தானம் அப்படிங்கிறது செய்யறது நம்மை மட்டும் இல்ல, நம்மளோட குடும்பத்தையும் காத்து நிற்கும் இந்த அன்னதானம்ங்கிறது. எல்லாராலையுமே அன்னதானம் செய்ய முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏன்னா எல்லாராலையும் அன்னதானம் ஒரு ஒருவர் வயிறு நிரம்ப சாப்பாடு வந்து ஒரு ஆளுக்கு வாங்கி கொடுக்கலாம், ரெண்டு பேருக்கு வாங்கி கொடுக்கலாம். ஆனா அன்னதானம்ங்கிறது ஒரு நிறைய பேர் சாப்பிடணும். அப்படிங்கிறப்ப நம்மளால அவ்வளவு பேருக்கு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான். அப்படி இருக்கும்போது பல கோவில்கள்லயும் பௌர்ணமி நாட்கள்ல அன்னதானம் நடக்கும். அந்த அன்னதானத்திற்கு தேவையான உப்பு கூட நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பா அது உங்களுக்கு அன்னதானம் போட்ட பலனை பெற்று தரும். அதனால சிவாலயங்கள்ல எந்த கோவில்ல அன்னதானம் நடக்கிறதோ அந்த கோவில்ல போய் உங்களால இயன்ற ஒரு பொருளை வாங்கி கொடுங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த பொருளை வாங்கி கொடுங்க, அது போதும். அதுவும் உங்களுக்கு அன்னதானம் நீங்க போட்ட பலனை உங்களுக்கு பெற்று தரும். இப்போ உங்களுக்கு ஏழு ஜென்ம பாவ வினைகள் நீங்கணும், சிவனே கெதி, நாங்க தெரிந்தோ தெரியாமலோ செஞ்ச அனைத்து பாவங்களும் எங்களை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா சிவன் கோவிலுக்கு சென்று நான் சொல்ற இந்த மூணு பொருள்ல உங்களுக்கு எந்த பொருள் வசதியாக இருக்கின்றதோ அந்த பொருளை வாங்கி கொடுங்க. முதல் பொருள் விபூதி, இரண்டாவது சந்தனம், மூன்றாவது பொருள் சிவனுக்கு சாற்ற வேண்டிய வஸ்திரம். இந்த மூணுல எது உங்களால முடியுதோ அதை கட்டாயம் சிவாலயங்களுக்கு சென்று பௌர்ணமியில, அதாவது புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு போய் வாங்கிட்டு போய் கொடுங்க. அதுவும் நீங்க விபூதியெல்லாம் வாங்கிட்டு போய் கொடுத்தீங்கன்னா நிறைய வாங்கிட்டு போய் கொடுத்து அந்த விபூதியை பக்தர்கள் பூச பூச கட்டாயம் உங்க பாவ வினைகள் அப்படிங்கிறது கண்டிப்பா உங்களை விட்டு விலகும். மேலும் இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாள்ல பசுவுக்குமே நீங்க இந்த ஒரு எளிய பொருளை தானம் கொடுக்கலாம். பசுவுக்கு கொடுப்பது நம்ம அனைத்து தெய்வங்களுக்கும் சமர்ப்பிப்பதற்கு சமம். உங்களால முடிந்த பொருள் எதா இருந்தாலும் சரி, ஒரு சீப்பு வாழைப்பழமா இருக்கட்டும், இல்ல கொஞ்சோண்டு அந்த பசு வளர்க்குறாங்க பாத்தீங்களா, அவங்கள்ட்ட போய் கேட்டு தவிடு புண்ணாக்கு ஏதோ ஒண்ணு அந்த பௌர்ணமி நாட்கள்ல பசுவுக்கு உங்க கையால ஏதோ ஒரு உணவு போய் சேரணும். இல்ல கொஞ்சம் சாதம் நல்லா சேர்த்து வடிச்சு கொஞ்சம் சாதமே நீங்க கொண்டு போய் கூட வைக்கலாம். கொஞ்சம் நெய் ஊத்தி அந்த சாதத்தை கூட கூட நீங்க வைக்கலாம். இது போல பசுக்களுக்கு நீங்க கொடுக்கும்போது கண்டிப்பா ஒரு சக்தி வாய்ந்த நாள்ல அனைத்து தெய்வங்களும் ஒன்று சேர்ந்து இருக்கக்கூடிய பசுவிற்கு நீங்க உணவு கொடுப்பது உங்களுக்கு நல்ல விதமான பலன்களை பெற்றுத்தரும். இந்த புரட்டாசி பௌர்ணமியில சிவாலயங்களுக்கு செல்லும் போது உங்களால் முடிந்த வில்வ இலையால் அர்ச்சனை பண்ணி சுத்தமான நெய் தீபம் ஏற்றி இந்த தானத்தை கொடுத்து பாருங்கள். கண்டிப்பா கை மேல ஒரு நல்ல பலன் கிடைக்கும். சிவன்னாலுமே பல பெயர்கள்ல பல ஊர்கள்ல வழிபாடு செய்வாங்க. இப்ப எங்க வீட்டுக்கு பக்கத்துல வைத்தீஸ்வரர் அப்படிங்கிற பேர்ல சிவன் இருக்காரு. உங்க ஊருக்கு பக்கத்துல இல்ல உங்க ஏரியால எந்த பெயர்ல சிவாலயங்கள் இருக்கின்றது அப்படிங்கிறத மறக்காம எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.